நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun Law Universe. இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்மளுடைய இந்த சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, இரண்டு தரப்பினருக்கிடையே உள்ள ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைக்காக ஒரு தரப்பினர் வந்து மற்றொரு தரப்பினர் மீது வந்து ஒரு கிரிமினல் புகார் வந்து அளிக்கப்படுமா, அந்த கிரிமினல் வழக்கை வந்து நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பதை பற்றி தான் இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். இப்ப ஏபி இரண்டு நபர்கள் வந்து இருக்கிறாங்க. ஏ என்ற நபர்கிட்ட வந்து பி என்ற நபர் வந்து தன்னுடைய தொழிலுக்காக வந்து கடனாக ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கேட்கிறார். ஏ என்ற நபர் வந்து பியை வந்து தெரிந்த நபர் என்ற காரணத்தினால வந்து அந்த பணத்தை வந்து கடனாக வந்து கொடுக்கிறார். இப்ப கடன் வாங்கிய பி என்ற நபர் வந்து வாங்கிய பணத்தை வந்து ஏக்கு வந்து திரும்ப கொடுக்காத போது ஏ என்ற நபர் வந்து பி என்ற நபர் மீது வந்து ஒரு கிரிமினல் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட முடியுமா? அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டால் அதை வந்து விசாரணைக்காக வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பதை பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்க போறோம். இப்ப இது சம்பந்தமாக வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அளித்த ஒரு கிரிமினல் வழக்குடைய ரிவிஷன் வழக்கை தான் நம்ம வந்து இப்ப பார்க்க போறோம். இந்த வழக்குடைய எண் வந்து 284 2025ஆம் ஆண்டு வந்து இந்த வழக்குல வந்து தீர்ப்பளித்தாங்க. இந்த வழக்குல வந்து ஏ பி இரண்டு நபர்கள் வந்து இருக்கிறாங்க. அப்ப அந்த இரண்டு நபர்களுக்குள்ள வந்து இருக்கும் அந்த நட்பு ரீதியாக வந்து என்ன பண்றாங்கன்னா, பி என்ற நபர் வந்து ஏ என்ற நபர்கிட்ட வந்து கடனாக வந்து பணத்தை கேட்கும்போது அந்த பணத்தை வந்து ஏ என்ற நபர் வந்து கடனாக கொடுக்கிறார் பிக்கு. அப்ப வாங்கிய பணத்தை வந்து பி வந்து ஏ கிட்ட திரும்ப தராதனால ஏ என்ன சொல்றாரு, ஒரு புகார் கொடுக்கிறாருன்னா, பி என்ற நபர் வந்து தான் ஒரு தொழில் செய்வதாகவும் அந்த தொழிலுக்காக வந்து பணம் வேண்டும், அதற்காக வந்து நீங்க பணம் கொடுத்தால் அதில் வருகிற அந்த லாபத்தில் வந்து உங்களுக்கு வந்து சில குறிப்பிட்ட சதவீதத்தை வந்து கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடனாக வந்து பணத்தை கேட்கிறாரு. இதன் அடிப்படையில வந்து நான் வந்து பணம் கொடுத்தேன் பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏ ஒரு புகார் கொடுக்கும்போது அப்போ அது வந்து சீட்டிங் அஃபென்ஸ்ல வந்து வருமா, தன்னை வந்து ஏமாற்றி மோசடி செய்து விட்டார் பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு இவர் புகார் கொடுக்கும்போது அதன் அடிப்படையில் வந்து ஒரு கிரிமினல் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்படுமா என்பதை வந்து பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, போலீஸோட விசாரணையில வந்து ஏக்கும் பிக்கும் வந்து இதற்கு முன்பே வந்து பணம் கொடுக்கல் வழங்கல் சம்பந்தமாக வந்து பல தொகைகள் வந்து கைமாறி உள்ளது அப்படின்னு சொல்லும்போது அப்ப அது வந்து ஒரு பியூர்லி வந்து சிவில் டிஸ்பியூட், இதுக்கு வந்து ஒரு கிரிமினல் கலர் வந்து கொடுத்துருக்காங்க இந்த பெட்டிஷனர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல ஒரு சிவில் டிஸ்பியூட் இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு ஒரு கிரிமினல் கேஸ் வந்து ஃபைல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து ரத்து செய்யறாங்க. அப்ப நம்ம இந்த பதிவுல வந்து என்ன பார்க்கிறோம்னா, இரண்டு நபர்களுக்குள்ள வந்து ஒரு கடன் வாங்கிய தொகையோ இல்ல வந்து பணம் கொடுக்கல் வழங்கல் வந்து பிரச்சனை வந்து இருக்கும்போது அதற்காக வந்து சிவில் நீதிமன்றத்தை நாடி தான் சிவில் வழக்கு தான் வந்து தாக்கல் செய்யணுமே தவிர அதற்கு ஒரு கிரிமினல் வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட முடியாது என்பதை தான் இந்த பதிவில் வந்து பார்க்கிறோம்.